எப்ப சோறாக்கினாலும் மீந்துதாமா போகுது. நம்மளுக்கு பத்தும் பத்தாம ஆக்கவும் தெரிய மாட்டுது. நம்ம கை வேற பெருசு. ஆமாக்கா, இங்கேயும் அப்படிதான், எனக்கும் அப்படிதான். இந்த கொஞ்சம் கொஞ்சமா ஆக்குறது, அளவோட ஆக்குறது அந்த மாதிரிலாம் தெரியாதுக்கா. நிறைய இருக்கணும் சாப்பாடும் சரி, கூட்டு பொரியலும் சரி. பசங்க எப்போ வந்து வீட்டுக்கு வந்தாலும் சமையல் கட்டை நிறைஞ்சு இருக்கணும். எனக்கு அதுதான்க்கா பிடிக்கும். சரசக்கா, சரசக்கா, என்னடி தேவி ஏன் இப்படி ஓடி வர? அக்கா, அந்த புறமோக்கா அரெஸ்ட் பண்ணிட்டாங்கக்கா. புறமோக்கா யாருடி? என்னாச்சு, யார சொல்ற? அதான்க்கா, ஒரு பச்சை மண்ணை தூக்கிட்டு போய் அந்த மண்ணை சீரழிச்சானே ஒரு புறம்போக்கு நாய், அந்த நாயை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாக்கா. என்னடி சொல்ற? கடவுள் இருக்காண்டி. எப்பா கடவுளே, கோடி நன்றி எப்பா கடவுளே. ஏமா எதை பத்தி பேசுறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலையே. ஐயோ உனக்கு தெரியாதாக்கா? அடே தேவி இப்படி உட்காரு. ஏக்கா, ஆரம்பாக்கத்துல பன்னெண்டாம் தேதி ஒரு பச்சை புள்ள ஸ்கூலை விட்டுட்டு பாட்டியோட வீட்டுக்கு போயிருக்குதுக்கா. அந்த புள்ளைய ஒரு புறம்போக்கு பச்சை மண்ணு கூட பார்க்காம தூக்கிட்டு போய் சீரழிச்சிருக்கிறாங்க்கா. அடியே என்ன சொல்ற? ஆமாக்கா, உடனே அந்த புள்ளைய ராயபுரத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அந்த புள்ளைக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி இருக்கிறாங்கம்மா. அப்ப எப்படி கண்டுபிடிச்சாங்க அவனை? அந்த புள்ளைய மாந்தோப்புக்கு தூக்கிட்டு போய் சீரழிச்சிருக்கிறாங்கம்மா அந்த பச்சை புள்ளைய. அதோட அந்த கேமரா தான் அங்கங்க இருக்குல்ல, அந்த கேமரால இருக்கிற காட்சி வந்து வெளிப்படுத்திருக்காங்க போல. அவங்க சொந்தக்காரங்க யாரு? அந்த புள்ளையோட சொந்தக்காரவங்க. அந்த சிசிடிவி கேமரால வெளி வந்துச்சுல அந்த பையன், அவனு சூலூர்பேட்டையில வந்து ஒரு பையன் யாரோ வேலை செய்யறான் போல இருக்கு. அவன் ஏதோ ரயில்வே ஸ்டேஷன்ல நின்று இருக்கிறான். அவனும் இவனும் ஒரே மாதிரி மேட்சா இருக்கு மேட்சா இருக்கிறான். அந்த ஹைட்டு, அந்த கலரு, அந்த டிஷர்ட் எல்லாம் அதை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸ் இப்போ. சரி, அவன் தான் சொல்லி கரெக்டா தெரியுமா? அவனை தான் இருக்கு, அவன் தான் அப்படின்ட்டு செய்தியில வெளியில வந்திருக்கு. அந்த பொறம்போக்கு நாயை சும்மா விடக்கூடாதுடி. பெத்தவ கண்ணு முன்னாடியே தூக்கு தண்டனை கொடுக்கணும், அது உடனே. பொம்பளை பிள்ளையெல்லாம் நம்பி வெளியில அனுப்ப முடியலக்கா. பாவம் அந்த பிள்ளைக்கு என்ன இருக்கு உடம்புல? சின்ன புள்ளக்கா, பத்து வயசு புள்ள. எவனையும் நம்ப முடியலம்மா. இதோ நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் தானே, மேல் வீட்டுக்காரன் தானே, தெரிஞ்ச அண்ணன் தானே, காய்கறிக்காரன் தானே அப்படின்னு சொல்லிலாம் நம்ம பிள்ளைகள தனியா விடவே கூடாது. பெத்த தாய்க்கு என்ன இருக்கு வேலை? பிள்ளைகள போறதுக்கும் வரதையும் கண்காணிக்கிறத விட என்ன வேலை இருக்கு? என்ன தேவி பேசுற? என்ன ஆரமும் பிள்ளைங்க முன்னாடியே பின்னாடியே நிக்க முடியுமா? இப்ப என்ன செய்வா? அவ அவ வருமானம் பத்தல, வேலை தேடி அலையிறாளுவோ. காலைல போயிட்டு சாயங்காலம் தான் வருதுங்க ரெண்டு பேரும், தாயும் சரி தகப்பனும் சரி. பெத்தவளை பாத்துக்கிறதுக்கும் வீட்டுல ஆள் இல்ல, என்ன செய்வாங்க? ஆமா அத சொல்லு. சரி, எப்படியோ அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, அது போதும். அவன் தான் சொல்லி உடனே தண்டனை கொடுத்துடணும். அது மட்டும்தான் நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன்.